வாமா, என்ன விஷயம்?
சாப்பிட்டீங்களா மாமா?
அதெல்லாம் டயத்துக்கு சாப்பிட்டாச்சுமா. இல்லன்னா மக விடுவாளா?
அதன நாம ஒரு பிளான் போட்டா அந்த மகா நமக்கு முன்னாடி ஒரு பிட்டு போட்டு வச்சிருக்கா. சரிங்க மாமா, எப்படியோ கடவுள் புண்ணியத்துல நீங்க நல்லபடியா சாப்பிட்டு உங்க உடம்பு சரியானாலே எனக்கு போதும்.
ம்,
ஏன்னா இந்த கேன்சர் எல்லாம் எப்பவுமே முத்தி போனதுக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு தெரிய வரும். அப்படி முன்னாடியே தெரிஞ்சாலும் எத்தனை லட்சம் செலவழிச்சாலும் இந்த நோயை குணப்படுத்தவே முடியாது மாமா. அப்படி வைத்தியத்தால குணமாகலனாலும் நம்ம பிரார்த்தனையில குணமாயிடும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்காகவே நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன் மாமா.
விடுமா, என்னைக்கா இருந்தாலும் நடக்கிறது நடக்க போகுது. எதுக்கு நீ வருத்தப்படுற?
மாமா, எனக்கு ஒரு பக்கம் உங்க நிலைமைய நினைச்சு வருத்தமா இருக்கு, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி நேரத்துல நான் சொல்லக்கூடாதுதான். ஆனா எனக்கு வேற வழி தெரியல மாமா. உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் என் நிலைமையும் கௌதம் நிலைமையும் என்ன ஆகும்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
எதுக்குமா இப்படியெல்லாம் தேவையில்லாம யோசிக்கிற?
இல்ல மாமா, உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்க இங்க இருக்கும் போதே இந்த வீட்ல இருக்கிற எல்லாரும் என்னையும் கௌதமையும் எப்படி பாக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. எல்லாரும் உங்க மேல இருக்கிற பயத்தாலதான் எங்களை வீட்டை விட்டு வெளியில அனுப்பாம இங்கேயே வச்சிருக்காங்க. இல்லனா என்னைக்கோ எங்களை நடு தெருவுக்கு தள்ளி இருப்பாங்க.
ஏம்மா ஏன் இப்படியெல்லாம் பேசுற? கௌதம் யாரு?
அதான் மாமா நானும் கேக்குறேன், கௌதம் யாரு? அவனும் உங்க பேரன் தானே, நானும் உங்க மருமக தானே. ஆனா அதுக்குண்டான மரியாதையும் அங்கீகாரமும் இந்த வீட்ல எங்களுக்கு கிடைக்குதா சொல்லுங்க? என் வீட்டுக்காரர் என் கூட இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன வெறும் ஒரு அலங்கார பொருளாதான் எல்லாரும் பாக்குறாங்க.
இத பாரு சித்ரா, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்ல. நீ ஏன் இப்படி யோசிச்சு வருத்தப்படுற? நம்ம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எப்பவும் சமந்தான்.
புரியுது மாமா, ஆனா உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா அந்த சூழ்நிலை எங்களை ரோட்ல கொண்டு போய் விட்டுடுமோன்னு யோசிக்கும் போது, ஐயோ அதை நினைக்கும் போதே எனக்கு உடம்பெல்லாம் அப்படியே நடுங்குது மாமா.
அம்மா, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது.
சரிங்க மாமா, என்ன இருந்தாலும் நீங்க பெரியவங்க, எதை எப்ப எப்படி செய்யணுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை நீங்க உயிலுன்னு ஒண்ணு எழுதுறதா இருந்தா என்னையும் கௌதமையும் ஞாபகம் வச்சுக்கோங்க மாமா.